ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்னைக்கு வந்து ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லிக்கிட்டு ஒரு குட்டி புரிதலுக்கான ஒரு வீடியோ தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா லோ பட்ஜெட்ல பண்ணுவோம் பாத்தீங்களா? உங்களை யாராவது இப்படி பண்ணிட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க வருத்தப்படுவீங்க தானே? நீங்க வந்து நிறைய பேர் வந்து அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு நீங்க எல்லாம் சொல்லி வீடியோ போடுறீங்களான்னு கேட்டாங்க. ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆர்டிஸ்டோட ஒரு கேரக்டரை ஒரு காமன் பீப்புள்ல இருந்து ஒருத்தவங்க வந்து இமிடேஷன் பண்றாங்க, இல்லைன்னா லோ பட்ஜெட்ல பண்றாங்க அப்படின்னா அது அந்த கேரக்டரோட வேல்யூ, அதனோட பிரதிபலிப்பு. இத அந்த ஒரிஜினல் ஆர்டிஸ்ட் பார்த்தாங்க அப்படின்னா சந்தோஷம் தான் படுவாங்களே தவிர அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, வருத்தப்பட மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கதாபாத்திரம் அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் அவங்க என்ன செய்வாங்க. உண்மையான ஆர்டிஸ்டா இருந்தா அவங்க சந்தோஷம் தான் படுவாங்க. இப்ப நான் இதை எதுக்கு சொன்னேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்மயி மேமோட ஒரு சாங் வந்து காலை கனவில் காதல் கொண்டே அதுல பண்ணியிருப்பேன், அதுல சொல்லியிருந்தாங்க. ஒரு ரியல் ஆர்டிஸ்டா அவங்க வந்து அப்படி எல்லாம் செய்ய மாட்டாங்க, ஃபீல் பண்ண மாட்டாங்க. டிவி ஷோஸ்ல எல்லாம் பாத்திருக்கீங்களா? ஆஷா போஸ்லையா இருக்கட்டும், ஜானகி மேமா இருக்கட்டும், இவங்க எல்லாம் இமிடேஷன் பண்ணி எல்லாம் காமெடி ஷோஸ் எல்லாமே நடந்திருக்கு. அப்படி எல்லாம் நினைச்ச மாட்டாங்க, அவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா ஆர்டிஸ்ட் அப்படின்னாலே ஒரு அங்கீகாரம், அங்கீகாரங்கிறது இது எல்லாமே ஒரு அங்கீகாரம் தான். ஏன்னா அந்த கதாபாத்திரம் அந்த அளவுக்கு என்ன செஞ்சிருக்கு, மக்களை போய் சேர்ந்திருக்கு. ஓகேவா? திட்டுறது வேற, என்ன இமிடேஷன் பண்றது வேற. ஓகேவா? என்னையுமே ரெண்டு வாட்ச் கட்டி நிறைய பேர் வீடியோ எல்லாம் போட்டிருக்காங்க, நான் பண்ற மாதிரிலாம் பண்ணி போட்டிருக்காங்க. சந்தோஷம் தான். ஏன்னா என்னோட கதாபாத்திரம் அவங்கள என்ன செஞ்சிருக்கு, கவர்ந்திருக்கு. நான் அப்படிதான் நினைப்பேன். திட்டுறது வேற. நீங்க வந்து இந்த ரெண்டையுமே என்ன செஞ்சுக்காதீங்க, குழப்பிக்காதீங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அப்படியே காஃபி கூட முறுக்கு. ஓகேவா? லைக் பண்ணுங்க. Thank you.